இதில் சீட் 500 இருக்கான்னு டவுட்டில் கேட்குறாங்கல்ல, உள்ளே போட்டு அப்படி வச்சு அப்படியே கொடுங்க, எல்லார்ட்டையும் கொடுங்க. நோட்டை கொடு.
வேற அவ்வளோதான்.
கொடுங்க, எல்லாரும் குளுக்குங்க. அவள்கிட்ட கொடுங்க, எல்லார்ட்டையும் கொடுங்க.
ம், இந்தா. ஆ தம்பி, கொடுங்க.
அக்கா குளுக்குங்க.
கணேசு சும்மா சும்மா இருங்க.
சரி, வேணாம், விடுங்க விடுங்க.
எடுக்க சொல்லுங்க,
ம்.
சொல்லிடுங்க.
அவ்வளோதான்.
7வது மாதம் 2 பேருக்கு AC 1 டன்னு. சரியா?
யாராவது சின்ன பிள்ளை எடுக்க சொல்லுங்க.
யார் எடுக்கிறது?
சின்ன பிள்ளை
யார் எடுத்தா என்ன? எடுங்க ஏதாச்சும் ஒன்று.
யாராவது எடுப்பாங்க.
சரி எடுங்க எடுங்க.
ஆமாம், சின்ன பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க.
இந்த அந்த பாப்பா ஒன்று எடுங்க.
406.
406.
406.
மாணவர்.
மானூர்.
அதை அப்படியே இங்க கொண்டு வாங்கண்ணே நோட்டை. அதை வாங்க, இங்கே வைங்க.
தெரியல, மொத்தம் 406.
கையெடுங்க, அந்த கையை அப்படியே. ம், ஓகே.
ராஜா கொத்தனார் இருக்கார்ல.
தம்பி எடுக்குது.
இல்லை, பாப்பா
அடுத்து இன்னொன்று எடுங்க.
யாரை வந்து பாப்பா எடுக்கல.
எடுக்கிறாங்க.
இந்த இந்த வேணா எடுக்கணுமா?
ம், எடுக்க சொல்லுங்க.
ஒன்று யாரும் இல்லை.
ஒன்று
ஒன்று எடு. ஆ,
ஓகே,
485.
சரி, இதில் பாருங்க.
485.
ஏ மாமா இல்லை, ஹாசினியா?
ஹாசினி சுரேஷ்
எந்த ஊர்?
ம், நம்மளுக்கு தான்.
நீந்தானா?
யாரு
இந்த பாப்பா வந்திருக்குல்ல.
இந்த சுரேஷ்
ம்
பரவாயில்ல.
உங்களுக்கா?
ம், நமக்கு இல்லை, மச்சானுக்கு.
வெரி குட். ம், மச்சானா?
ம்,
ஓகே.
ம்,
பாப்பா இது ஹாசினி அவங்க சுரேஷ் யாருன்னு
இந்த ஹாசினிக்கு பதிலாக.
சரி வீட்டில் வர சொன்னாங்க.
ம், அவங்க அங்கே எதில் இருக்கா?
பாப்பா அப்போ வீடியோ கால் தானே?
புள்ளையில் இருக்கா? வீடியோ கால் தான்.
உங்களுக்கு வந்துருக்கு.
நம்பர் தரவா?
இந்த வரேன்.
இந்தா இந்த பொண்ணு.
அது வேணாமா?
ம், இன்னொன்று.
406.
ஹலோ.
சொல்லிடுங்க AC வருதுன்னு.
இல்லையா, அவரோட மச்சானுக்கு AC விழுந்துருக்குப்பா. ம், நிஜமாக தான்.
ம், ஸ்வீட் எல்லாரும்.
இதை வச்சு இல்லை, அது அப்படியே.
ம்.
அப்படி எனக்கு வச்சுக்கோ.
இல்லை, நான் கணேசன் வந்துச்சு, கணேசன் கூப்பிட்டு வந்தேன்.
பேனா எடுங்க.
என்ன பாப்பா, உனக்கு தான் AC விழுந்திருக்கு, அப்படியே அமைதியா நிக்கிறியே.
சிரி, எல்லாரும் ஸ்வீட் வாங்கி கொடு.
ம்.
ஆ, அடுத்து.
அதை பார்த்துக்குறோம் பார்த்துக்குறோம்.
ஓகே, சரி, அடுத்து அந்த இது அது கொஞ்சம் அமைதியாக இருங்க.
ம்,
அன்னைக்கு மாதிரி பரபரன்னு இதாக ஆகாமல்.
ம்.
ஆ, நான் கரெக்டாக கொடுங்க.
ஆமாம்.
பாப்பா, இன்னொன்று வந்து மானூர் ஒன்று. அவங்க எந்த ஊருன்னு நீங்கள் போட்டது அவங்க சொந்தக்காரங்க.
என்னங்க,
ஆமாம். ஆ ஆ.
அப்படியே பிடிச்சிருங்க.
அவ்வளோ இருக்கட்டும்.
அப்படி மொத்தமாக பார்த்தீங்கன்னா
ம்.
ஏழாவது மாதம்.
ஆமாம் ஆமாம்.
வாங்க வாங்க, அப்படியே போங்க. அதெல்லாம் எடுத்து விட்டு இருக்குது. ஆ.
ஆ, அப்படியே எங்கிட்ட அந்த இதை கொடுக்கணும்.
ம், இங்கிட்டு இங்கிட்டு வாங்க.
இது முடிஞ்சு.
ஏ
டிஃபன் பாக்ஸ்
ம்,
இந்த இருக்கு, அங்க ஒரு 3 இருக்கு.
டிஃபன் பாக்ஸ் தனியாக இருக்குது.
அது இருக்கட்டும். டிஃபன் பாக்ஸ் எப்படி எத்தனை வந்து பார்த்துக்கோ.
போதும் போதும். டிஃபன் பாக்ஸ் இருக்கு, எடுத்துருவோம். ஏ, நீ அட்டி வாங்க போகிற பார்த்துட்டே இருவே. இதெல்லாம் யார் யார் வர சொல்லு?
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க. ஒரு சீட்டு ஒரு ரெண்டா இருந்துச்சா?
வேற வேற சீட்டா?
ஏ, உனக்கு என்னப்பா, ஆள் வந்தால் உனக்கு கொடுத்து விடுப்பா.
அத்தாச்சு அத்தாச்சு. சீட்டு அது நீங்க வச்சுக்கிறீங்க.
அப்படிலாம் கிடையாது சீட்டில்.
அப்படியே போனாடா அவங்க இடத்துல 5 வாட்டர் 10 வாட்டர் வாங்கிட்டு போயிட்டானே.
அதான் போன வாட்டி அப்படி கிடையாது.
கொடுங்க கொடுங்க, அப்படியே அப்படியே வாங்கிட்டு போங்க.
அப்படியே வாங்கி
அப்படியே வாங்கிட்டு போங்க. அப்படியே இங்கிட்டு வாங்க.
அப்படியே நானும் அப்படியே கிளம்புறேன். இங்கே எடுங்கப்பா.
ம், நீங்கள் ஒரு ஆள் தான் போஸ் கொடுக்குறது.
4 சீட்டு போட்டு
மக்கள் கூட
அப்படியே கொடுத்து விடுங்கண்ணே.
கொடுத்துடுங்க கொடுத்து விடுங்க.
இங்கே கடைக்கு வர ஆளுக்கு மட்டும்தான்.
வரணும், குருக்களுக்கு வர்றதுக்காண்டி தான் ஆள் வரணும். குருக்கள் வந்தா மட்டும்தான்.
இருப்பா சின்ன எங்க கொடுத்துட்டேன்.
இது எப்போ வாங்கினேன்?
இந்தாங்க.
அதுவும் இடையில வாங்கினது எல்லாம் மாற்றி மாற்றி வச்சுட்டு.
ஒரு மாதம் ஒரு வீட்டு மாற்றி மாற்றி கொடுக்காது.
ஆஹா, ஒவ்வொரு இது அது இடையில இது மிக்ஸ் பண்ணிக்கிறது தான்.
இல்லை தான் மிக்ஸ் பண்ணி கொடுக்காது. நான் முதல்ல வாங்கிட்டு போனாலும் அடுத்த மாதம் வந்து போகிறா அப்படின்னாங்க.
அப்படிலாம் கிடையாது.
வீடியோவில் வாய்ஸ் வராமல்.
இந்தாங்க.
ஆ, அவ்வளோதானே?
அவ்வளோதானே?
கையை கொடுக்கக்கூடாது.
ஆமாம்.
இந்தா வாங்கிக்கோங்கக்கா. ஏன் நீங்கள் தான் கேமராக்குள்ளே வரமாட்டேன்னு சொல்கிறீங்க வேற.
வாங்கிட்டா வாட்டர் பாட்டில் கொடுத்தாச்சு. ஆ, இதான் ஒன்று தான். புரியல. ஆ, ரெண்டு சீட் இருக்கா? ஒரு சீட்டுக்குள்ளதான்.
அப்போ ஒரு இது.
ஏய், உனக்கு என்ன?
அதெல்லாம் கிடையாது, ஒரு சீட்டுக்குள்ளதான், அவ்வளோதான்.
அவ்வளோதானே, முடிஞ்சா?
இல்லை.